Welcome back to MEP Guruji. இந்த ஒரு வீடியோவில் போர்வெல் உள்ள கேமரா வந்து விட்டு எப்படி டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடிய போர்வெல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்த பழைய போர்வெல், அதுக்கு எண்டு கேப் எல்லாமே க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி டம்மி பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தான் ஃபஸ்ட்டு வந்து சுத்தியல் யூஸ் பண்ணிவிட்டு தட்டி ஓப்பன் பண்ணியாச்சு. கேசிங் பைப்போட எண்டை இந்த மாதிரி நம்ம தேவையான அளவு தட்டி ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு போர்வெல்லை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளுடைய டெஸ்டிங் கிட்டெல்லாம் ரெடி பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் ட்ரம் இருக்கும் ஃபுல்லாகவே. இதில் கேபிள் எண்டில் பார்த்தீங்கன்னா கேமரா இருக்கும். சுற்றி எல்இடி லைட்ஸு கொடுத்துருப்பாங்க. சென்டரில் வந்து கேமரா இருக்கும். அந்த எல்இடி லைட்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா போர்வெல் உள்ளே இன்செர்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டார்க்காக இருக்கும். அது வெளிச்சத்துக்காண்டி அந்த எல்இடி லைட்ஸு கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த ரோல் ஃபுல் செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகி இந்த கேபிள் ட்ரம்மோட லாஸ்ட்டில் எண்டில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அதுக்கு வந்து ஒரு பவர் சோர்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா கேமராவுக்கு சிக்னல் பாயிண்ட் ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இதுக்கு கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்தீங்கன்னா நமக்கு வந்து பவர் சோர்ஸ் தேவைப்படும். பவர் சோர்ஸ் வந்து ஒரு நியர்பையில் எதுலையாவது ஒரு யூனிட்லேருந்து எடுத்துக்கிங்க டெம்பரரியாக. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நியர்பையாக ஒரு ஷெட் இருக்குது, அங்கே ஒரு பவர் சோர்ஸ் இருந்து அங்கேருந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் போர்டு போட்டு பவர் சோர்ஸை வந்து கிட்ட பக்கத்தில் கொண்டு வர மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுக்கு லேப்டாப்க்கு இந்த கேபிள் ட்ரம்மில் இருந்து ரெண்டு போர்ட் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பவர் சோர்ஸ் கொடுக்கணும், அடாப்டர் வழியாக வந்து ஒரு பவர் சோர்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிக்னல் பாயிண்ட்டு, அதாவது வீடியோ சிக்னல் வரும்ல, அந்த சிக்னல் பாயிண்ட்டு பின் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் வந்து டிஸ்பிளே ஆகுறதுக்கு ஒரு கன்வெர்ட்டர் போட்டு ரெக்கார்ட் ஆகுறது மாதிரி டிஸ்பிளே எடுத்துக்கிறோம். இது வந்து பவர் அடாப்டர், பவர் சோர்ஸ் கொடுக்குறதுக்கு கேபிள், அந்த கேபிள் ட்ரம் இருக்குது பாருங்கள், அதில் ரெண்டு பின் இருக்குது பாருங்கள். அந்த ரெண்டு பின்னில் வந்து ஒன்று அந்த பிளாக் கலர் வந்து பவர் சோர்ஸு, அப்புறமா அந்த ரெட் கலர் வந்து சிக்னல் சோர்ஸு. அந்த ரெண்டு பின்னையும் வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த பிளாக் வந்து பவர் சோர்ஸு, ரெட் வந்து சிக்னலு. சிக்னல் வந்து லேப்டாப்பில் கன்வெர்ட்டருக்கு போயிட்டு லேப்டாப்பில் வந்து ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு இந்த கேபிள் ட்ரம்மோட லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணாதான் அது ரொட்டேட் ஆகும். அந்த ட்ரம்மில் இருக்க லாக்கை வந்து ரிமூவ் பண்ணிக்கிங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஆன் பண்ணி செக் பண்ணோம், அந்த எல்இடி க்ளோ ஆகுதான்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த எல்இடி வந்து க்ளோ ஆகுது பாருங்கள். பவர் சப்ளை வந்துருச்சு, ரெக்கார்டிங்கும் தெரியுது பாருங்கள் லேப்டாப்பில். இது ரொம்பவே சன்லைட் இருக்கிறதுனால கிளியராக தெரியல. பாருங்கள், ரெக்கார்டிங்கும் கிளியராக வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நேராக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்வெல் உள்ளே வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணிடுவாங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ டெப்த்து போகுது, எவ்வளோ டெப்த்தில் கேசிங் பைப்பு இருக்குது, அப்புறமா வாட்டர் சோர்ஸ் வந்து எவ்வளோ டெப்த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஏதாவது போகக்கூடிய லொக்கேஷனில் வந்து ஈல்டு எதுவும் வருதா அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்வெல்லோட டெப்த்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. நம்ம செக் பண்ணக்கூடிய போர்வெல் டெப்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 1060 ஃபீட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த கேசிங் இருக்கு பாருங்க, அந்த போர்வெல்லோட கேசிங்கில் வந்து ஒரு கோணி பையை வந்து இப்படி வச்சிடணும். அப்போ தான் கேபிள் வந்து மூவ் ஆகும்போது எந்த ஒரு டேமேஜஸும் ஆகாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடுவாங்க ஃபுல்லாகவே. இதில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். உள்ளே வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்குவாங்க. இந்த உள்ளே இன்சர்ட் பண்ணுற கேபிளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீட்டருக்கு வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு மீட்டருக்கு வந்து இது எத்தனை மீட்டரு, 21, 22, 23 இந்த மாதிரி அதில் வந்து நம்பர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை வச்சு தான் இவங்க வந்து எவ்வளோ டெப்த்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறது. இப்போ சன்லைட் இருக்கிறதுனால அவ்வளோ கிளியராக தெரியலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த போர்வெல் உள்ளே வந்து கேமரா எந்த மாதிரி மூவ் ஆகுது அதோட ரெக்கார்டிங் வீடியோ வந்து இந்த வீடியோ கீழவே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துங்க. அதாவது ஒரு 1060 அடிக்குள்ளே வந்து கேமரா வந்து உள்ளே எப்படி மூவ் ஆகுது, போர்வெல்குள்ளே என்ன மாதிரியெல்லாம் இருக்குது, வாட்டர் சோர்ஸ் எங்கே இருக்குது, அப்புறமா பார்த்தீங்கன்னா கேசிங் பைப் எவ்வளோ இருக்குது, போர்வெலோட டெப்த்து எப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோஸ் பார்க்க இந்த வீடியோ கீழவே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதில் தான் ஒவ்வொரு இதோட நம்பர்ஸும் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ மீட்டருக்கு ஒருக்கா அதில் நம்பர்ஸ் இருக்கும். இதாக இருக்குது பாருங்கள், நம்பர்ஸ் இருக்குது. இந்த நம்பர்ஸை பார்த்து தான் ஃபைன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்தது அது வந்து வாட்டர் லெவல் ஸ்டார்ட் ஆன லெவலு, அதை தான் ஃபஸ்ட்டு இண்டிகேட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எண்டு வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எண்டு முடிஞ்சிச்சு. சரி பார்த்தீங்கன்னா இப்போ டெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம உள்ளே போன கேபிள் ஒயரை எல்லாம் ரிட்டன் எடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டரை வச்சு யூஸ் பண்ணி ரிட்டன் எடுக்கிற மாதிரி இருக்குது. அந்த மோட்ரு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கேபிள் ட்ரம்மில் ஒரு ஷாஃப்ட்டு கூடால சேர்த்து கப்பிள் பண்ணிடணும். கப்பிள் பண்ணிவிட்டு மோட்டருக்கு பவர் சோர்ஸ் கொடுத்துட்டு இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்வர்டும் ஓடும் ரிவர்ஸும் ஓடும், அந்த மாதிரி உள்ள மோட்டார். இதில் வந்து ஷாஃப்ட்டை வந்து கப்பிள் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு லாக் போட்டு இப்போ அந்த மோட்டருக்கு பவர் சப்ளை கொடுத்துட்டு ரிட்டர்னில் வந்து சுற்றுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்வெல்லில் இன்சர்ட் பண்ண எல்லா கேபிளும் வந்து ரிட்டன் வந்து ரோல் பண்ணி எடுத்துக்க முடியும். அந்த மெத்தடில் தான் இவங்க வந்து இதை ரிட்டன் எடுத்துக்கிறாங்க. எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கையில் ஒரு வேஸ்ட்டு கிளாத் வச்சுக்கிங்க. எதுக்குன்னா வாட்ரு போர்வெல்குள்ளே வாட்டருக்குள்ளே போயிருக்கும். அது வந்து அந்த வாட்டரை வந்து அதாவது தொடச்சிட்டு கேபிள் ட்ரம்மில் சுற்றணும். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி அதில் ஒரு துணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரிட்டன் எடுக்கும்போது ஒரு துணி வச்சு எடுத்தீங்கன்னா கிளியராக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த கேபிள் ட்ரம்மை வந்து கொஞ்சம் டைட் பண்ணிக்கிங்க. லூஸாக இருக்கக்கூடிய கேபிள் எல்லாத்தையும் கொஞ்சம் இதை மாதிரி டைட் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக டைட் பண்ணி ஒரு சைடில் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டரை ஆன் பண்ணி அப்படியே ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா டைட் பண்ணிட்டாங்க. இனி பார்த்தீங்கன்னா மோட்டரை வந்து நம்ம இப்போ ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து ரிவர்ஸ் டைரக்ஷனில் சுற்றுனீங்கன்னா அங்கே போர்வெல்குள்ளே இன்சர்ட் ஆனது எல்லாத்தையும் நீங்கள் இங்கே எடுத்துக்க முடியும். இப்போ ஃபார்வர்ட் டைரக்ஷனில் ஒரு ரவுண்டு சுற்றி அதை டைட் பண்ணுறாங்க. இப்போ ஃபார்வர்டில் ரன் ஆகுது. இப்போ ஓரளவு கேபிள் ட்ரம்மில் வந்து முன்னால் இருக்க கேபிள் எல்லாம் வந்து லெவலாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இனி வந்து ரிவர்ஸ் டைரக்ஷன் கொடுத்தாச்சுன்னா கிளியராக வந்து இங்கே சுற்றி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன் கொடுக்கும்போது இந்த மாதிரி கரெக்டாக ஒரு கையில் வந்து மோட்டரை ஆப்ரேட் பண்ணிட்டு ஒரு கையில் வந்து கேபிள் வந்து அப்படியே ரோல் ஆகுற மாதிரி அப்படியே பார்த்துப்பாங்க. அப்போ தான் ட்விஸ்ட் வராது. உங்களுக்கும் இந்த மாதிரி கேமரா டெஸ்ட் போர்வெல்லில் பண்ணால் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. இப்போ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இனி அதுலேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமரா வந்து உள்ள போர்வெலுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி எப்படி மூவ் ஆச்சு என்ன வீடியோ. இதோட ஃபுல் வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். உள்ள அதாவது 1060 அடி போர்வெலுக்குள்ளே எப்படி கேமரா மூவ் ஆகுறது என்ன ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் எல்லா எலக்ட்ரிக்கல் பிளம்பிங்ஸ் வீடியோஸும் அப்லோட் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.